வணக்கம், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஹசரத் தீன் என் பேர். முஸ்லீம் மாந்திரிகம். சென்னை மூலக்கடையில் என்னோடய ஆஃபீஸ் இருக்குது. நான் ஏற்கனவே நிறைய ப்ரோக்ராம்ஸ் நிறைய போட்டிருக்கேன். நான் இப்போ வந்து எனக்கு நிறைய கால்ஸ் வருது. என்னென்னா, எனக்கு வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடையாது, வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன், எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் 10 ரூபாய் நிற்க மாட்டேங்குது அப்படின்ற மாரி ரொம்ப நிறைய பேர் கால்ஸ் பண்ணுறாங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இன்ஷால்லா அது நம்ம கிட்ட வாங்க, இன்ஷால்லா கால் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரம்ஜான் மாதம் நம்ம ஆளுங்களும் சரி யாராக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே சரி, ஒரு பொதுவாக என்னென்னா ஒரு தானம் தர்மம் பண்ணுங்க, புரியுதுங்களா? இல்லைன்ற மாதிரி வார்த்தைகள் எப்பவுமே சொல்லாதீங்க தயவுசெய்து. காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே சாயந்தரம் படுக்கிற வரைக்கும் யார் வந்து உங்ககிட்ட வந்து கை நீட்டி கேட்குறாங்களோ அவங்களுக்கு இல்லைன்ற வார்த்தை சொல்லாதீங்க. தாராளமாக கொடுங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து பர்க்கத் ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ் தாலா கொடுப்பார். அதாவது நமக்கு இல்லைன்னா கூட நம்ம கொடுத்தோன்னா நமக்கு கொடுக்க வேண்டியது அல்லாஹ் இருக்கார் மேலே நமக்கு, புரியுதுங்களா? அதுக்காக நம்ம என்னடா இது இருக்குது நம்ம கொடுத்தா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதெல்லாம் அல்லாஹ்வுடைய புண்ணியத்தில் எல்லாமே நல்லபடியாக வந்துடும். எந்த அளவுக்கு நம்ம தர்மம் தானமும் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இருக்கிற பிடிச்ச பீடு சனியும் இதெல்லாம் ஓஞ்சி போகும். நமக்கு இருக்கிற இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வாகும், வருமானத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தனம் தான் நம்மளுக்கு காப்பாற்றாது, தானம் தான் நம்மளை காப்பாற்றுன்ற மாரி நம்ம புரியணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பணத்தை சேர்த்து வச்சுட்டு ஒன்றுமே நிம்மதி இல்லை, அது இல்லை, இது இல்லைங்க, எல்லாமே இருக்குங்க, எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, என் பொண்ணு வந்து வாழாமல் இருக்காங்க அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது, நோய் இல்லாத மனுஷனே கிடையாது. எல்லாருக்குமே பிரச்சனை, எல்லாருக்குமே நோய் நொடி இருக்க தான் செய்யுது. கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் சரி, கல்யாணம் பண்ணி கொடுக்காம இருந்தாலும் சரி, பிரச்சனை என்னமோ வர்றது வர பிரச்சனை வந்துதான் இருக்கும். அந்த வர்ற பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையால் வந்து தான தர்மம் பண்ணணும். அதாவது உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு ஏழைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை என்னால் முடியலைங்க, அந்த அளவுக்கு வசதி இல்லை, 100 ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியலன்னா ஒரு 10 ரூபா கொடுங்க. 10 ரூபா இல்லாத இடத்துல ஒரு 5 ரூபா கொடுங்க. ஆக மொத்தம் ஏதாவது தர்மம் கொடுத்துட்டே வாங்க, தப்பு கிடையாது. மனுஷனுக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. யாரும் வரலையோ அன்னைக்கு வாயில்லாத ஜீவன், மாடு இருக்குது, நாய் இருக்குது, எறா நம்ம பறவைகள் எல்லாம் நிறைய இருக்குங்க. பறவைங்களுக்கு வந்து இந்த சிறுதானியங்கள் எல்லாம் வாங்கி கொடுங்க. மீன் தொட்டியில் போய் மீன் வாங்கி மீனுங்களுக்கு வந்து இந்த ஃபுட்டு வாங்கி போடுங்க. அதாவது ஒரு ப்ரெட்டோ ரொட்டியோ அல்லது நம்ம பிஸ்கெட்டோ ஏதாவது ஒன்று போட்டால் கூட நம்ம அது கூட ஒரு புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும். ஏன்னா தர்மன்றதை வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது அது எல்லையே கிடையாது. இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோ தான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு அது எல்லையே கிடையாது. எல்லை இல்லாமல் கணக்கு இல்லாமல் நீங்கள் தர்மம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அல்லாஹ் தாலா உங்களுக்கு கணக்கு இல்லாமல் அவரும் கொடுப்பார். நீங்கள் எல்லாமே கணக்கு பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அவரும் கணக்கு பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
அவர் நம்மளுக்கு கணக்கு பார்க்க ஆரம்பித்தார்னா நம்ம வாழ முடியுமா? வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் பண்ணுங்கள். தர்மம் பண்ணாலே உங்களுக்கு வந்து 95% உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும், புரியுதுங்களா? பிரச்சனைகள் நோய் நொடி எங்களுக்கு வராது. நோய் நொடிகளால் நம்ம தப்பிக்கலாம். அதாவது இதெல்லாம் பண்ணால் வராமல் இருக்காதா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கலாம். வர்றது கம்பல்சரி வரும். ஆனால் அந்த பெரிய ஆபத்துலேருந்து நம்ம கொஞ்சம் தப்பிக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. வர்ற ஆபத்து கம்பல்சரி நம்ம வந்தே ஆகணும், வந்துடும் வரணும் அப்படின்ற தலையெழுத்து கொடுக்கறது அது நம்ம அல்லா தான், நம்மளுடைய கடவுள் தான், புரியுதுங்களா? அப்படி இருக்க சொல்லவே நம்ம வந்து அதை மீறி நம்ம அதை உரி அடிக்கிறதுக்கு பவரானது எதுனா நம்மளுடைய தர்மம் தான். நம்ம கொடுக்குற கையை நீட்டி கொடுக்குற தர்மம் தான் வந்து நம்மளை காப்பாற்றும். அதாவது பெரிய ஆபத்தாக வர்ற இடத்துல வந்து ஒரு சிறு ஆபத்துலேயே முடிஞ்சிடும். பிரச்சனை வந்து பெருசாக ஆகாது. உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லையா, அந்த உடம்பு வந்து நார்மலாகவே ஆகிடும். இல்லை உங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் லொட்டு லூசுக்கு அந்த அளவுக்கு போகிறத இதெல்லாம் வந்து நம்ம தர்மத்தால் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடையாது அப்படி இப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக தானம் தர்மம் பண்ணுங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மேபி உங்களுக்கு பண்ணியே உங்களுக்கு எதுவும் வரல, இதேமாரி தான் இருக்கிறேன், எல்லாருமே பண்ணி தாங்க இருக்கிறேன் அப்படின்னா சில நேரங்கள் உங்களுக்கு சரியில்லை, அதை மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் தாராளமாக என்னை வந்து கால் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா? அதாவது ஒரு மந்திரவாதிக்கிட்டேயோ இல்லை பாய்கிட்டேயோ இல்லை தமிழ் ஆளுங்கிட்டேயோ போயிட்டு நீங்கள் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொடுத்து ஏமாறுறதுக்கு முன்னாடி ஒரு 10 ரூபா 20 ரூபா 100 ரூபா 50 ரூபா தானம் பண்ணுறதுல தப்பு இல்லையே. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் அதோடைய ரிசல்ட் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறது. ஏன்னா எல்லாமே வந்து உட்காந்துங்கிறது எல்லாமே பணம் சம்பாதிக்க தான். யாருமே இங்கே தர்மத்துக்கு யாரும் வேலை செய்யலை. ஆனால் நீங்கள் வந்தாங்கன்னா அவங்களோட பதங்கள் அவங்க பார்த்துப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை வேறு ஆளுங்கிட்ட நீங்கள் போடுறீங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி முன்கூட்டியே நீங்கள் எதனா தானம் தர்மம் பண்ணி அதோடைய பலன்கள் என்னான்ட்டு நீங்கள் அனுபவிங்க, சரிங்க? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லா கிடைக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. அல்லாஹ் தாலா வந்து நம்ம எந்த அளவுக்கு தானம் கொடுக்குறோமோ எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதுக்கு உண்டான சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்குது, நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? நீங்கள் தானம் தர்மம் பண்ணுங்கள், அந்த உங்களுக்கு வர பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்க பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். மீதி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி எனக்கு கால் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கு கால் பண்ணுங்கள். நான் நம்பர் எடுக்கலைன்னா மிஸ் கால் இருந்துச்சுன்னா நானே திருப்பி பண்ணுவேன் உங்களுக்கு, சரிங்களா? இது மட்டும் தான் இல்லை, எல்லா வேலையும் நான் செய்கிறேன். அதாவது பில்லி சூனியம் பேய் பிசாசு கணவன் மனைவி பிரிஞ்சது, கள்ள தொடர்பு, காதலை பிரிஞ்சது எல்லாமே நான் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.